அருள்வாக்கு வாசிப்பு முறையின் இரண்டாம் படிநிலை மெடிடேஷியோ, டு மெடிடேட், சிந்தித்தல் அல்லது தியானித்தல். இருமுறை அல்லது மூன்று முறை வாசிக்கப்பட்ட இறை வார்த்தையை இப்பொழுது நாம் மனதில் இருத்தி தியானிக்கப் போகிறோம். வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை எனக்கு என்ன சொல்கின்றது? மூன்று முறை வாசிக்கின்ற பொழுதே ஏதாவது ஒரு வார்த்தையோ நிகழ்வோ வாக்கியமோ நமது கண்முன்பாக வந்து நிற்கும். கண்முன்பாக வந்து நிற்கக்கூடிய அந்த வார்த்தை எனக்காக என்ற மனநிலை நமக்கு வேண்டும். ரோமையர் நான்கு இருபத்தி மூன்று மற்றும் பதினைந்து நான்கு பகுதிகளில் வாசிப்பதைப் போல மறைநூலில் எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நமக்காக என்ற உணர்வோடு இந்த தியானத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அமைதியாக கண்களை மூடிய நிலையில் என்னை தொட்ட, என் மனதை தொட்ட இறைவார்த்தை என்ன? இன்று இந்த நேரத்தில் என் குடும்ப சூழ்நிலையில், நான் வாழ்கின்ற சமூக பின்னணியில், இன்றைய உலக சூழலில் இந்த இறைவார்த்தை எனக்கு என்ன செய்தியை சொல்கிறது என்ற சிந்தனைக்கான நேரம்தான் இரண்டாவது படிநிலை. இந்த இரண்டாவது படிநிலையை உணவு உட்கொள்வதற்கு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால், முதல் படிநிலையில் வாயில் உணவை வைத்தோம். இப்பொழுது வாயில் இருக்கக்கூடிய உணவை மென்று சாப்பிட ஆரம்பிக்கின்றோம். எசேக்கியேல் மூன்று மூன்றில் வாசிப்பதைப் போல, மானிடா, இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு. எரேமியா பதினைந்து பதினாறில் வாசிப்பதைப் போல, நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன், உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன என்ற கருத்தின் அடிப்படையில் வாயில் வைத்த உணவை மென்று சாப்பிட நாம் தொடங்குகிற வேளையில் உள்ளத்தில் உவகை ஏற்படுவதைப் போல மூன்று முறை வாசித்ததால் விளைந்த மனதை தொட்ட வாக்கியத்தை தியானித்து கடவுள் இன்று எனக்கு என்ன சொல்கின்றார் என்ற தேடலோடு நிறைவு பெறுவதுதான் இரண்டாவது படிநிலை.